Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவுக்கு அடுத்த டி டுவெண்ட்டி எப்போ வரப்போகுது, அடுத்த ஜனவரியில் யார் கூட விளையாட போகிறாங்க அப்படிங்கிற பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். தென்னாப்பிரிக்காவில் நடந்த நான்கு போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரில் ஒரு போட்டி மட்டும் வந்து தோல்வி தழுவினாங்க. மற்ற எல்லா போட்டியிலையும் வந்து வின் பண்ணி தொடரை வந்து கைப்பற்றிட்டாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரியகுமார் யாதவ் தலைமையில் ரொம்ப சூப்பராக வந்து விளையாண்டுருக்காங்க. இது வந்து இந்த வருஷத்தில் இந்தியாவுக்கு கிடைச்ச இருபத்தி நாலாவது வெற்றி. மொத்தம் வந்து இருபத்தாறு போட்டிகள் வந்து விளையாண்டுருக்காங்க. அதில் வந்து ரெண்டே ரெண்டு போட்டியில் மட்டும்தான் வந்து இந்தியா தோல்வி தழுவிருக்காங்க. மற்ற எல்லா போட்டியிலையுமே வந்து வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியகுமார் யாதவா இது மூணாவது தொடரை வந்து கைப்பற்றாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டே போட்டியில் தான் வந்து தோல்வியை தழுவிருக்காங்க. ஒன்று வந்து ஜிம்பாப்வேவோட விளையாடுறப்போ முதல் போட்டியில் வந்து தோல்வியை தழுவினாங்க. ரெண்டாவது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த தென்னாப்பிரிக்கா சீரீஸில் ரெண்டாவது போட்டியில் வந்து தோல்வியை தழுவுனாங்க. இந்த ரெண்டு போட்டியை தவிர மற்ற எல்லா போட்டியிலையும் வந்து வின் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சூரியகுமார் யாதவ் தலைமையில் ஃபஸ்ட்டு வந்து பங்களாதேஷ், அதுக்கப்புறம் இலங்கை அவங்க எல்லாம் வந்து க்ளீன் சேவ் வந்து பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக இப்போ மூணாவது போட்டியிலையும் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு தொடர்லேயே அது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரில் நாலுக்கு ஒன்று அப்படின்னு இந்த தொடரை வந்து சூரியகுமார் யாதவ் வந்து கைப்பற்றியிருந்தார். ஸோ இதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி நாலு போட்டியுமே வந்து ரொம்ப சூப்பராக தான் வந்து விளையாண்டுருக்காங்க. அடுத்த தொடர் எப்போ அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து எல்லாத்துக்குமே வந்து கிளப்பியிருக்கு. அடுத்த தொடர் வந்து இங்கிலாந்துக்கு எதிராக வந்து விளையாட போகிறாங்க. அது வந்து இப்போது வந்து டைம் டேபிள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் சொந்த மண்ணில் வந்து இந்த டி டுவெண்ட்டி தொடர் நடைபெற போகிறதுனால எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து வெளியில் ஃபாரின் கண்ட்ரீஸ்லேயே வந்து இந்தியா வந்து பட்டையை கிளப்பியிருக்காங்க. அதுவும் வந்து இளம் படை வந்து பட்டையை கிளப்பியிருக்காங்க. ஸோ எல்லாமே யங்ஸ்டர்ஸ். அடுத்த டி டுவெண்ட்டி வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டுலேருந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் நடக்குது. அதில் ஃபஸ்ட்டு போட்டி ஜனவரி இருபத்தி ரெண்டு ஈடன் கார்டனில் வந்து நடக்குது. ரெண்டாவது போட்டி வந்து ஜனவரி இருபத்தஞ்சு சென்னையில் நடக்குது. மூணாவது போட்டி ஜனவரி இருபத்தெட்டில் ராஜ்கோட்டில் நடக்குது. அடுத்தது நான்காவது போட்டி வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி பூனேயில் நடக்குது. கடைசியில் ஐந்தாவது போட்டி வந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி மும்பையில் நடக்குது. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முதல் தொடரை வந்து இந்தியா ஜெயிக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பையும் கிளப்பியிருக்கு. ஸோ தொடர்ந்து இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.